ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் காவிரிப்பாக்கம் தனியார் திருமண மண்டபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் மாவட்ட தலைவர் சம்பத் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் சரவணன், மாநில சிறுபான்மை பிரிவு தலைவர் சேக் மொய்தீன் ஆகியோர் பங்கேற்றனர். கூட்டத்தில் தமிழகம் முழுவதும் அடிப்படை உரிமை மீட்பு நடைப்பயணம் மேற்கொண்டுள்ள பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வரும் 2ஆம் தேதி சோளிங்கரில் நடைப்பயணத்தை சிறப்பிக்கும் விதமாக சோளிங்கர் அரக்கோணம் தொகுதியில் இருந்து நடைப்பயணம் 25,000 பேர் இளைஞர்கள், இளம்பெண்கள், நிர்வாகிகள் என கலந்து கொள்வது எனவும், 25ஆம் தேதி மருத்துவர் ராமதாஸ் அவர்களே பிறந்த நாளை கோவில்களில் சிறப்பு வழிபாடு, ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம், மரக்கன்றுகளை நடுவது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. கூட்டத்தில் நெமிலி ஒன்றிய குழு துணைத் தலைவர் தீனதயாளன், ஒன்றிய கவுன்சிலர் கதிரவன், மாவட்ட இளைஞர் சங்க தலைவர் அருள்ஜோதி, ஒன்றிய செயலாளர்கள், நகர நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
என்று சொன்னால் நான் எவ்வளவு உழைத்தாலும் மருத்துவர் ஐயா அவர்களிடம் கொண்டு செல்வதில்லை. சதாசிவம், இந்த சண்முகம், இதே ஜப்பான்லாம் வந்து நான் போய் என் வாயில் சொன்னது கட்சியில் உண்மையாக விசுவாசமாக. அதுக்கப்புறம் ஒருங்கிணைந்த மாவட்ட அளவிலே நான் பணி செய்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊட்டியிலாம் கட்சியே கிடையாது. அங்கெல்லாம் போய் நாம சட்டமன்ற உறுப்பினராக ஆக்க வேண்டும். அதற்கு இது ஒரு உண்மை நிலை. ஏன்னா.